கரும்புலேருந்து நாட்டு சர்க்கரை எடுக்கிற ப்ராசஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதை வந்து பாகு இஞ்சி இஞ்சி நம்ம வந்து சுத்தமான நாட்டு சர்க்கரையை தயார் பண்ணுறோங்க. தரமான நாட்டு சர்க்கரையை மாற்றி நாங்கள் வந்து இயற்கை அங்காடிகளுக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. ஒரு மனநிறைவோடு செய்கிறோம். வணக்கங்க, என் பேர் பார்த்தீங்கன்னா கவின்குமார். நாங்கள் நாட்டு சர்க்கரை தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷமாக இருக்கிறேங்க. எங்களோட இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொங்குடையாம்பாளையம் கிராமம் கொல்லன் வலசுங்கிற வில்லேஜில் வந்து எங்களோட ஆலை வந்து இருக்குதுங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷமாக வந்து கரும்புலேருந்து நாட்டு சர்க்கரை எடுக்கிற ப்ராசஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து இதில் ரசாயனங்கள்லாம் அதிகமாக போட்டு எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரசாயனமெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஒரு 15 வருஷமாக நாங்கள் வந்து இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து விவசாயிட்டிருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தரமான கரும்பு இயற்கை முறையில் வந்து விளைவிச்சு கொண்டு வர்ற கரும்பு வந்து நாங்கள் விவசாயிட்டிருந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். நல்ல விலைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு 2500 ரூபா 600 ரூபா இருக்குது அப்படின்னா நாங்கள் 3000 ரூபா 3100 ரூபா வரைக்கும் கரும்பினுடைய தரத்தை பொறுத்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோங்க. பண்ணி அதை வந்து நம்ம ஆலைக்கு கொண்டு வந்துங்க தரமான நாட்டு சர்க்கரையை மாற்றி நாங்கள் வந்து இயற்கை அங்காடிகளுக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இப்போ இதில் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தரமான கரும்பு நம்ம கொண்டு வந்துங்க க்ரஷ் பண்ணுறோம். க்ரஷ் பண்ணி ஃபஸ்ட்டு ஜூஸ் எடுக்கிறோங்க. ஜூஸ் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறோம். அதில் மண் கல் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஃபில்ட்ரு பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நல்லா கொப்பரையில் விட்டு காய்ச்சுறோங்க. அந்த பாலினுடைய கொள்ளளவு பார்த்தீங்கன்னா ஒரு 400 to 450 litre வருங்க. அதில் இருக்கிற நீர்ச்சத்து ஃபுல்லாக ஆவியாக வரைக்கும் ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் நம்ம வந்து அதை காய்ச்சுறோங்க. அதை காய்ச்சறப்ப பார்த்தீங்கன்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து பிரித்து எடுக்கிறோங்க. பிரித்து எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஓடக்கல் சுண்ணாம்பு, சோடா உப்பு இந்த ரெண்டையும் பயன்படுத்துகிறோங்க. பயன்படுத்தி அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நாம் பிரித்து எடுக்கிறோம். பிரித்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பாகு நல்லா கெட்டித்தன்மை அடைஞ்சதுக்கப்புறம் நாம் அதை எடுத்து ஒரு மரத்தொட்டியில் ஊற்றி அதை வந்து பாகு இஞ்சி இஞ்சி நம்ம வந்து சுத்தமான நாட்டு சர்க்கரையை தயார் பண்ணுறோங்க.
தயார் பண்ணி பார்த்தீங்கன்னா 30 கிலோ 50 கிலோ பேக்கேஜாக ஹோல்சேல், ரீட்டைல் இந்த மாதிரி இதில் வந்து ஆர்கானிக் ஸ்டோருங்க, வீட்டு தேவைகளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இது 25 வருஷமாக அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கிறோங்க. நான் உள்ளே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13 to 14 வருஷமாக தான் உள்ளே இருக்கிறேங்க. நான் பார்த்தீங்கன்னா MBA முடிச்சிருக்கிறேங்க. அதாவது white sugar போட்டால் தான் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இப்போ வந்துருச்சுங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, white sugar வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப ரேட்டு கம்மிங்க, 42 ரூபா 43 ரூபா இருக்குங்க. இன்றைக்கி நாட்டு சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஒரு 48லேருந்து 50, 55, 60 வரைக்கும் இன்றைக்கி போகுதுங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதை உள்ளே கலந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு லாப நோக்குக்காக வந்து அதனுடைய தரத்தை குறைச்சிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாதிப்புகள் ரொம்ப அதிகங்க. அதாவது வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து சர்க்கரை ஆன சர்க்கரை வந்து திரும்ப நீங்கள் ரீசைக்கிள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சல்ஃபர் டை ஆக்சைடினுடைய வீரியம் அதிகமாகிறதுனால உடலோட பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அடுத்த தலைமுறைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரமான உணவுப் பொருள் கிடைக்குமா அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு கேள்விக்குறியாக இருக்குதுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மனநிறைவோடு செய்கிறோம். அதாவது வந்து ஒரு தரமான பொருள், உணவுப் பொருளை வந்து நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மனநிறைவோடு நாங்கள் வந்து இந்த தொழில் வந்து செஞ்சுட்டு வரோம். ஸோ எல்லாத்துனாலையும் வந்து அது கண்டிப்பாக முடியுங்க. எல்லாரும் இணைஞ்சு பண்ணுனா கண்டிப்பாக வந்து ஒரு தரமான உணவுப் பொருளை வந்து அடுத்த தலைமுறைக்கும் நாம் வந்து கொண்டு போய் சேர்த்த முடியுங்க. அடுத்த தலைமுறைக்கும் அதை வந்து கற்றுக் கொடுக்க முடியுங்க. அதாவது வந்து இன்னைக்கு வந்து எந்த ரசாயனம் இல்லாமல் வந்து சர்க்கரை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸே வந்து அடுத்த தலைமுறைக்கும் நாம் வந்து கற்றுக் கொடுக்க முடியுங்க, கொண்டு போய் சேர்த்த முடியுங்க.